காலை உணவுனா ஒரு கப்பு நிறைய சுண்டல். நான் ராத்திரி போகும்போது படுக்கும்போது சமயத்தில் லேட் ஆயிடுச்சுன்னா வீட்டில் போய் என்ன கொண்டக்கடலை இருக்கு, சிவப்பு இருக்கா, கருப்பு இருக்கா, மொச்சை இருக்கா, ராஜ்மா இருக்கா, எதையோ ஒன்று போட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு படுத்து காலையில் எழுந்து அதை வெறுமனே வேக வச்சு எடுத்து கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொத்தமல்லி இருந்தா ஊத்து அதில் போட்டு அப்படியே சாப்பிடலாம். மிகச்சரியான புரத சுண்டல் அது ஒன்று. காலையில் ஒரு கப்பு நிறைய சுண்டல்.
கொஞ்சமாக சுண்டல் எடுத்து ஊற வச்சு அடுத்த நாள் சாப்பிட்டா எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. 100 கிராம் சுண்டலில் 20 கிராம் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. நம்ம டெய்லி நம்ம வெயிட்டுக்கு தகுந்த ப்ரோட்டீன் வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம 60 கிலோ இருக்கிறோன்னா 60 கிராம் ப்ரோட்டீன் எடுத்துக்கணும். அதில் ஒரு 100 கிராம் சுண்டல் சாப்பிட்டாலே நார்மலாக வந்துட்டு ஒரு 20 கிராம் ப்ரோட்டீன் அதில் வந்துடுது. ஒரு முட்டை சாப்பிட்டா 6-7 கிராம் வந்துடுது. நம்மளால் அதிகமாக முடியலைனாலும் ஒரு நாளைக்கு ஓரளவுக்காவது புரதம் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சுண்டலை எப்படி முளைக்கட்டி யூஸ் பண்ணலாம், அதனால் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ஒரு 8 மணி நேரம் ஊற வச்ச சுண்டல் எடுத்திருக்கேன். அந்த சுண்டலை ஒரு வெள்ளை துணியில் சுற்றி நல்லா டைட்டாக கட்டி காற்று போகாத இடத்துல போட்டு வச்சிடணும். ஒரு டப்பாவில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கனாலும் சரி, இல்லைன்னா எதுவுமே காற்று வெளியில் போகாத இடத்துல போட்டு வச்சிட்டிங்கனாலும் சரி, அதை நெக்ஸ்ட் டே எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி முளை விட்டுருக்கும். இதுக்கப்புறம் நம்ம மசாலா சுண்டல் செஞ்சு சாப்பிட்லாம். அல்லது சும்மா ஆனியன், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து லைட்டாக தேங்காய் துருவி கொத்தமல்லி தழை தூவி இது எதுவுமே பண்ணாமல் அப்படியே பாயில் பண்ணி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லுங்கள். பாய்.